ஆஹ் இல்ல, ஆக்சுவலா வந்து பள்ளி கல்வித்துறையும் சரி உயர்கல்வித்துறையும் சரி, ஆஹ் அதுல நிறைய இஷ்யூஸ் இருக்கு. அதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் அதை பத்தி எதுவுமே வாய் திறக்காம இருக்கிறது, இல்ல அதற்குரிய ஸ்டெப்ஸ் எடுக்காம இருக்கிறதுக்காக தான் நான் அப்படி எழுதியிருந்தேன். அந்த ஆர்டிக்கிள்ல அதற்கான காரணங்களையும் நான் முழுக்கவே குறிப்பிட்டிருந்தேன். அதனால சும்மா ஜஸ்ட் ரிட்டாரிக்கா சொல்லல. ஏன்னா டுவெல்த்தோட ரிசல்ட்ஸ் எடுக்கும் பொழுது they are claiming that கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து பாயிண்ட் ஃபைவ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஓவராலா பாயிண்ட் ஃபைவ் அதிகமாக இருந்தால் கூட இண்டிவிஜுவலா சப்ஜெக்ட் வைஸ் இருக்கக்கூடிய சென்டம் கம்மியா இருக்கு. ஓவரால் Students நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸே பேண்டமிக் இயர்ல இருந்ததை விட இந்த வருஷம் கம்மியா இருக்கு. அப்போ Students உண்மையிலேயே வந்து நம்பர் கம்மியாயிட்டாங்களா, இல்ல அப்ளை பண்ணவங்க எழுதாம விட்டாங்களா? ஏன்னா வந்து ரொம்ப கிளவரா அந்த ரிப்போர்ட்டை வந்து நீங்க பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுனவங்க எத்தனை பேர், ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர்னு இருக்கே தவிர எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்கன்ற டீடைல் வந்து அவங்க கொடுக்கல. இதற்கு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முந்திலாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணது, அப்பியர் ஆனது, ஃபெயிலியர் ஆனதுன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது you will get an idea எத்தனை பேர் அப்ளை பண்ணி எழுதாம விட்டாங்க, அப்ப எந்த இடத்துல லூப் ஹோல் இருக்கு, அவங்கள நம்ம ஐடென்டிஃபை பண்ணலான்ட்டு. ஆனால் இந்த வருஷம் அப்படி இல்லவே இல்லை. அப்ப நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பேண்டமிக்ல வந்து நம்பர் ஆஃப் Students அப்பியரன்ஸை விட இந்த தடவை நம்பர் ஆஃப் Students அப்பியரன்ஸே மோர் தென் தேர்ட்டி தௌசண்ட் வந்து இல் கம்மியா இருக்கு. அப்ப அதுக்கு என்ன ரீசன்றதை ஐடென்டிஃபை பண்ணணும்ல, அதுதான் நான் வந்து அதுல குறிப்பிட்டிருந்தது.
கடந்த வருடம் இந்த வருடம் குறைந்திருக்குன்னு தான் நினைக்கிறீங்களா தேர்ச்சி?
ஆமா, கண்டிப்பா குறைஞ்சிருக்கு.
ம்.
ஓவரால் ரிசல்ட் வந்து ஒரு பாயிண்ட் த்ரீயோ பாயிண்ட் ஃபோரோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. பட் அது வந்து அதற்கு அவர்கள் நாங்க தான் காரணம் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, இண்டிவிஜுவலாக பிசிக்ஸ்லயோ கெமிஸ்ட்ரியிலயோ பயாலஜிலயோ உள்ள சென்டம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு மிக குறைஞ்ச அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம். அப்ப இங்க எந்த இடத்துல கவன சிதறல் ஏற்பட்டிருக்கு? மாணவர்களிடத்துல பிரச்சனை இருக்குதா, இல்ல ஆசிரியர்கள் சொல்லி கொடுக்கறதுல பிரச்சனை இருக்கா, கொஸ்டின் பேட்டர்னை சேஞ்ச் பண்ணணுமா, இல்ல டீச்சர்ஸுக்கு வந்து சிலபஸை சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இன்புட் கொடுக்கறதுக்குள்ள ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்காதது ப்ராப்பரா உள்ளது பிரச்சனையா இருக்குதா? ஏன்னா இந்த டுவெல்த்லயே இந்த டுவெல்த் பிகினிங்லயே நம்ம பாக்குறோம், புக் அவங்களுக்கு ரீச் ஆனதே வந்து ஜூன் கடைசி ஜூலை வரைக்கும் கூட, நான் ஜூலைல கூட இதை பத்தி ஒரு வீடியோ கொடுத்திருந்தேன்னு நினைக்கிறேன், புக்ஸே இன்னும் Students கைக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு more than thousand five hundred teachers வந்து ஸ்கேர்சிட்டி இந்த லெவன்த் டுவெல்த் it self. ஓவராலா பதினாலாயிரம் டீச்சர்ஸ் வந்து வேகன்சி இருந்தால் கூட லெவன்த் டுவெல்த்துக்கு மட்டுமே ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேல டீச்சர்ஸ் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படாமல் இருந்தது. அப்ப அந்த பிள்ளைங்க எப்படி படிச்சிருக்க முடியும்? அப்ப அதெல்லாமும் ஒரு காரணமா இருக்குல்ல. இந்த பாயிண்ட் த்ரீக்கு நாங்க தான் காரணம் அதிகமானதுக்குன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த குறைதலுக்கு அவர்கள் தான் காரணம்னு பொறுப்பெடுத்துக்கணும்ன்றதுதான் என்னுடையது.
இப்ப தற்போது ஆறாம் வகுப்பு முதல் சிறப்பு பயிற்சிகள் அரசு பள்ளியில் வழங்குகிற கோரிக்கையை வச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு முட்டாள்தனத்தினுடைய உச்ச கட்டம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சிறப்பு பயிற்சிங்கிறது எதுக்கு கொடுப்பீங்க? நீங்க எதை படிக்க போறீங்க ஃபியூச்சர்லன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு நீங்க சிறப்பு பயிற்சி கொடுக்க முடியும். ரெண்டாவது, பயிற்சிங்கிறது எப்ப இருக்கும்? அடிப்படை உங்களுக்கு நிறைவடைந்த பிறகுதான் அதை பெஸ்டா பண்றதுக்கு நீங்க பிராக்டிஸ் கொடுப்பீங்க இல்லையா? இப்போ ஒரு டான்ஸ் இருக்குங்க, எப்ப நீங்க வந்து பயிற்சி கொடுத்து கொடுப்பீங்க? டான்ஸ் அதாவது அவர்களுக்குன்னு உள்ள ஒரு குறிப்பிட்ட சிலபஸ் இருக்கும், அதை முடிச்சு நீங்க அரங்கேற்றம் முடிச்ச பிறகுதான் அதற்கு ஃபர்தரா எப்படி என்ஹான்ஸ் பண்றது, சோ டாப்ல எப்படி வருதுன்னு நீங்க யோசிப்பீங்க. நீ பிள்ளைங்க வந்து இப்பதான் சிக்ஸ்தே படிக்க வராங்க, அப்பதான் அவங்களுக்கு வந்து அடிப்படையாக உள்ள விஷயங்களே நம்ம கற்றுக் கொடுக்குறோம். ஒரு உன்னோட ஏரியாவை சுத்தி பாரு, அந்த இடத்துல என்ன தொழில் இருக்குன்னு பாரு, உனக்கு எது பிடிக்குதுன்னு பாரு, இதெல்லாம் அவன் புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து சிக்ஸ்த் செவன்த் எயித் வந்துருவான். அந்த எயித்துக்கு பிறகு நீங்க நைன்த்ல சொன்னீங்கன்னா கூட ஓரளவுக்கு ஒரு நியாயம் இருக்கும். பிடிச்ச சப்ஜெக்ட பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக, அந்த பிடிக்கும் பொழுதே அந்த சப்ஜெக்ட நல்லா படிக்கணுங்கிறதுக்காக சிறப்பு பயிற்சின்னு சொல்றாங்கன்ட்டு. நான் தனியார் பள்ளிகள்ல இந்த சிறப்பு பயிற்சி ஆறாம் கிளாஸ்லன்னு சொல்றதையே மாணவர்களுக்கு திணிக்கப்படுகிற விஷயம்னு நான் சொல்றேன். அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளிகள்லயும் அது நடக்கணும்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்னா நான் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்து நான் ஒரு சொல்றது வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பள்ளிக்கூடம் வந்து ஐந்து வயது முடியிற வரைக்கும் குழந்தைங்களுக்கு எழுதவே கொடுக்க மாட்டாங்க. ஃபுல்லா வந்து இன்னைக்கு என்ன சிலபஸ் நம்ம தேசிய கல்விக் கொள்கையில சொல்றாங்களோ அதே போல ஐந்து வயது முடிகிறது ஆறாம் ஆறு வயது ஆகும் பொழுதுதான் பிள்ளைகளுக்கு வந்து எழுத ஏபிசிடி எழுத கத்துக் கொடுப்பாங்க. அது வரைக்கும் ஸ்கிரிபிள் பண்ணு, ஸ்ட்ரோக்ஸ் கொடு, லெட்டர்ஸ்ல இப்படிலாம் தான் சொல்லி கொடுப்பாங்க. நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும், அதுலயே கலர்ஸ், நம்பர்ஸ், சயின்ஸ் எல்லாமே அதுல சொல்லி கொடுப்பாங்க. ஆனா ஃபன்வே மெத்தட்ல இருக்கும். அந்த பள்ளிக்கூடம் வேணும்னு கொண்டு போய் சேர்த்துட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வரும்போது பிள்ளைகளை பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, இந்த பள்ளிக்கூடத்துல வந்து ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, அந்த பள்ளிக்கூடத்துல வந்து நிறைய எழுத கொடுக்குறாங்க, என் பிள்ளைக்கு மட்டும் எழுதவே தெரிய மாட்டேங்குதுன்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலா அதுதான் சிறந்த முறை. ஆக்சுவலா குழந்தைங்களை வந்து அஹ் அந்த அவ்வளவு சின்ன வயசுல நீங்க அவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணி எழுத வச்சீங்கன்னா அது நரம்புகள் பாதிக்கும். நீங்க நிறைய கத்து கொடுங்க, அது மைண்ட்ல ஏத்திப்பாங்க. ஆனால் நீங்க எழுத வைக்காதீங்க அப்படிங்கிறது டாக்டர்ஸே ஒத்துக்கக்கூடிய விஷயம். அத தப்பா மத்தவங்க செய்யறாங்கன்னு சொல்லிட்டு எப்படி வந்து ஸ்கூல பிளேம் பண்றோமோ அதே மாதிரிதான் தனியார் பள்ளிகள் செய்யறதே தப்பு, அவங்க வந்து பவுல்ட்ரி ஃபார்ம் மாதிரி வச்சு அஹ் பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இன்னைக்கு அதையே நீங்க அரசு பள்ளிகளையும் செய்யுங்கன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமாக இருக்க முடியும்?